Welcome to TNPSC namadhe channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய முக்கிய வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது ஸ்பெசிஃபிக்கான ஒரு டாப்பிக்லேருந்து மட்டும் பார்க்க போகிறோம். கம்ப ராமாயணத்துலேருந்து மட்டும் பார்க்க போகிறோம் கொஷின், ஓகேவா? ஸோ இது பாருங்கள், இந்த 25 கேள்விகள்லேருந்து உங்களுக்கு ஒரு கொஷின் கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது குரூப் 2ல். ஸோ முதலாவது கேள்வி, கம்பரது காலம். ஆன்சர் ஆப்ஷன் பி, 12ஆம் நூற்றாண்டு. எவ்வளோ மார்க் வருதுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக இரண்டாவது கேள்வி, கம்பரை ஆதரித்த வள்ளல். ரொம்ப முக்கியமான கேள்வி இது. ஸோ அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின்ஸ். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, சடையப்ப வள்ளல். மூன்றாவது கேள்வி, கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்குற கொஷின் தான் இதெல்லாம். ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, ராமாவதாரம். நான்காவது கேள்வி, கம்பர் தனது ராமாயணத்தை அரங்கேற்றிய இடம். ஆன்சர் ஆப்ஷன் சி, ஏ மற்றும் பி. திருவரங்கம் அப்படின்னாலும் ஸ்ரீரங்கம் அப்படின்னாலும் ஒன்று தான். ஸோ ஆன்சர் ஏ மற்றும் பி. அடுத்ததா ஐந்தாவது கேள்வி, கம்ப ராமாயணத்திற்கு ராமகாதை அல்லது ராமாவதாரம் எனும் பெயரை கம்பர் சூட்டியிருக்கலாம் என எந்த நூல் கூறுகிறது? கம்ப ராமாயணத்துக்கு ராமகாதை அப்படி இல்லைன்னா ராமாவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பர் பெயர் சூட்டியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நூல் கூறுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, சிறப்பு பாயிரம். ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ அடுத்ததா ஆறாவது கேள்வி, கம்ப ராமாயணம் இயற்கை டேஷ் என அழைக்கப்படுகிறது. அடிக்கடி ப்ரீவியஸ் இயர் கொஷின் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரிப்பீட்டடாக அந்த கொஷின் கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி, பரிணாமம், இயற்கை பரிணாமம். கொஷின் எப்படி கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அடுத்ததா ஏழாவது கேள்வி, கம்ப ராமாயணத்தின் பெரும் பிரிவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது மற்றும் அதன் எண்ணிக்கை எத்தனை?
ஆன்சர் ஆப்ஷன் பி காண்டம், 6 காண்டங்களை உடையது. ஸோ பெரும் பிரிவு எப்படி அழைக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா காண்டம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. அதனுடைய அதாவது காண்டம் பார்த்தீங்கன்னா எத்தனை எண்ணிக்கைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 6 எண்ணிக்கை. ஓகேவா? ஸோ 6 காண்டங்களை உடையது. ஓகேவா? ஸோ கம்பராமாயணத்தில் 6 காண்டங்கள் இருக்குது. ஸோ பெரும்பிரிவை காண்டம்னு சொல்லுவாங்க, உட்பிரிவை படலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததா எட்டாவது கேள்வி, கம்ப ராமாயணத்தில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் சி 113. ஒன்பதாவது கேள்வி, கம்ப ராமாயணத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. பொறுமையாக ஆன்சர் பண்ணுங்கள். பக்கத்தில் நோட் வச்சுக்கிட்டு நீங்கள் கரெக்டாக வந்து ஆன்சர் இப்போ எவ்வளோ பண்ணுறீங்க அப்படிங்கிறத ஃபைனலாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி 10,569. பத்தாவது கேள்வி, பொறுத்துக. ஸோ அடிக்கடி கேட்கக்கூடியது இது எல்லாமே. ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். ஆன்சர் ஆப்ஷன் சி 4 5 1 2 3. பாலகாண்டம் குழந்தை பருவத்தை பற்றி சொல்கிறது, அயோத்தியா காண்டம் திருமண வாழ்வை பற்றி சொல்கிறது, ஆரண்ய காண்டம் வனவாசத்தை பற்றி சொல்கிறது, கிட்கிந்தா காண்டம் சீதையை பிரியறதை பற்றி சொல்கிறது, சுந்தர காண்டம் அனுமனை குறிக்குது. ஓகேவா? ஸோ ஆறாவது காண்டம் பார்த்தீங்கன்னா ராமனுக்கும் ராவணனுக்கும் நடக்கிற ஒரு போர் இருக்கு இல்லையா? ஸோ அதை பற்றி சொல்லும். அடுத்ததா 11வது கேள்வி, ஒட்டக்கூத்தரால் இயற்றப்பட்ட காண்டம். ஆன்சர் ஆப்ஷன் பி உத்தரகாண்டம். உத்தரகாண்டம் யாரால இயற்றப்பட்டது கம்பராமாயணத்தில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னா ஒட்டக்கூத்தரால் இயற்றப்பட்டது. ஸோ அடுத்ததா 12வது கேள்வி, ஆதிகவி என்ற பெயரை உடையவர். Answer option C Valmiki. 13வது கேள்வி, கம்பர் எத்தனை பாடல்களுக்கு ஒரு பாடல் வீதம் சடையப்ப வள்ளலை புகழ்ந்து பாடியுள்ளார்?
ஆன்சர் ஆப்ஷன் பி 1000 பாடல்களுக்கு ஒரு பாடல் வீதம் சடையப்ப வள்ளலை புகழ்ந்து பாடியிருக்காரு. ரொம்ப முக்கியமான கேள்வி இது. அடுத்ததா 14வது கேள்வி, கம்பர் அதிகமாக பயன்படுத்திய அணி. கம்பர் அதிகமாக பயன்படுத்திய அணி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தற்குறிப்பேற்ற அணி. 15வது கேள்வி, கம்பர் கலைமகளை போற்றி பாடிய நூல் எது? கம்பர் கலைமகளை போற்றி பாடிய நூல். Answer option C Saraswathi Anthathi. 16வது கேள்வி, கம்பர் நம்மாழ்வாரை பற்றி பாடிய நூல் எது? Answer option D Sadagopar Anthathi. 17வது கேள்வி, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என கம்பரை புகழ்ந்தவர். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் அப்படின்னு சொல்லிட்டு கம்பரை புகழ்ந்தவர் யார்? Answer option B Bharathiyar. 18வது கேள்வி, உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர். இது ரொம்ப முக்கியமான கேள்விப்பா, முன்னாடி கேட்டிருக்கேன் இல்லையா? ஸோ அந்த கொஷின் ரொம்ப முக்கியமானது, அடிக்கடி கேட்கக்கூடியது. ஸோ இதுவும் அதை போல தான். நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் எடுத்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக அந்த கொஷின் இல்லாத கொஷினே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். Answer option C Caldwell. ரொம்ப முக்கியமான கோட்ஸ் இது, பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்ததா 19வது கேள்வி, கம்பன் தமிழுக்கு சிறக்கம்பன் கம்பன் தமிழுக்கு சிறக்கம்பன் செய்கின்றேன் என்று கூறியவர். கம்பன் தமிழுக்கு சிறக்கம்பன் செய்கின்றேன் என்று கூறியவர். ஆன்சர் ஆப்ஷன் பி அண்ணா. 20வது கேள்வி, சொல்லின் செல்வன் என புகழப்படுபவர். Answer option C Hanuman. இதில் ஒரு வித்தியாசம் இருக்குது. சொல்லின் செல்வன் அப்படின்னா அனுமன், சொல்லின் செல்வர் அப்படின்னா யாருன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி ஷார்ட்ஸும் போட்டிருக்கேன். அடுத்ததா 21வது கேள்வி, பொறுத்துக.
ஆன்சர் ஆப்ஷன் சி 3 4 1 2. தள்ளறிய பெருந்தியோன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பரதன். தள்ளறிய பெருநீதியோன் பரதன். தீரா காதலன் நாய் அடியேன். தீரா காதலன் அப்படின்னாலும் நாய் அடியேன் அப்படின்னாலும் யாருன்னு பார்த்தீங்கன்னா குகன். மூரிய தேர்வலன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுமத்ரன். எண்ணினும் பெரியன் யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பகர்ணன். அடுத்ததா 22வது கேள்வி, நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு யார் யாரிடம் கூறியது? நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு யார் யாரிடம் கூறியது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சீதை ராமனிடம் கூறியது. இந்த மாதிரி யார் யாரிடம் கூறியது அப்படிங்கிறது கேட்கறதுக்கு ரொம்பவே அதிகமான வாய்ப்பு இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு. அடுத்ததா 23வது கேள்வி, மைதிலி என்று அழைக்கப்பட்டவள்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ராமனது மனைவி. அதாவது சீதை அப்படின்னும் ஜானகி அப்படின்னும் மைதிலி. ஓகேவா? ஸோ சீதை, ஜானகி, மைதிலி, ஸோ இதெல்லாமே வந்து ராமனுடைய மனைவி பெயர். ஓகேவா? சீதையோடைய பெயர். அடுத்ததா 24வது கேள்வி, பொறுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் டி 4 3 1 2. தேவ அசுர போர் 18 வருடங்கள் நடந்தது. ராமாயண போர் 18 மாதங்கள் நடந்தது. மகாபாரத போர் 18 நாட்கள் நடந்தது. ராமனுடைய வனவாசம் எத்தனை ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா 14 ஆண்டுகள். அடுத்ததா 25வது கேள்வி, ராமன் அனுமனிடம் கொடுத்து அனுப்பியது? ராமன் அனுமனிடம் கொடுத்து அனுப்பியது. ஆன்சர் ஆப்ஷன் பி கணையாழி. இது ஒரு கொஷின் முன்னாடியே கேட்டிருக்காங்க, முக்கியமானது. இதில் டிஃப்ரென்ஸ் இருக்கு பாருங்க. ராமன் அனுமனிடம் கொடுத்து அனுப்பியது கணையாழி. சீதை, ஓகேவா? ஸோ சீதை அனுமன் கிட்ட கொடுத்து அனுப்புனது என்னன்னு பார்த்தீங்கன்னா சூடாமணி. ஓகேவா? ஸோ சீதை அனுமன் கிட்ட கொடுத்து அனுப்புனது சூடாமணி. ஓகேவா? டிஃப்ரென்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. Thank you all. இவ்வளோதான் 25 கேள்விகள் முடிந்தது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறது கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா டெலிகிராமில் காண்டாக்ட் பண்ணுங்கள். சேனல் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. Thank you all.